அபிராமிய தாலாட்டும் சாமிய நான் தான் தெரியுமா? சிவகாமிய சிவன நீயும் பாதிய அது உனக்கு புரியுமா? அபிராமி ராமியே அபிராமியே. ஆஹா, கண்மணி அன்போடு காதலன் நான். ஜெனரேட்டர் இல்லம்மா, அது லூசாமா நீ? ஸ்டெபிளைசர்.
ஸ்டெபிலைசர்.
ஸ்டெபிளைசர். ஐயோ, ஐயோ, இதுக்கு ஃபுட்டு போடலையா?
போட்டேன்.
இங்க பாரு, இங்க வந்து அவ ஃபுட்டை சாப்பிடுது.
போட்டேன், அதை கூட்டி காட்டிட்டும் காட்டிட்டேன்.
சரி சரி விடு. டாமுக்கா?
இல்ல.
டாமுக்கு பசிக்குது போல. கொஞ்சம் எடுத்துட்டு வா, ஃபுட்டு எடுத்துட்டு வா, அந்த கிண்ணத்தை தூக்கிட்டு வா.
வைக்கணும், மறுபடியும் வைக்கணும். இந்த தூரம் போட்டுக்கலாம்.
ஏன் போடு, கொஞ்சம் குடு இப்போதைக்கு. ஊறவும் வை, கொஞ்சம் குடு.
ஆல்ரெடி சாப்பிட்டு.
சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏம்மாடி. இந்தா.
எச்சிரிக்குது.
லா, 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 லா. நீ என்னை பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஆஹா கண்மணி அன்போடு காதலன் நான் என்று கடிதமே. ஏச்சி சாரிடா மொக்கசாமி, சாரிடா மொக்கசாமி, ஓடாத. அடுப்புல தண்ணி வச்சியா? ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணிடு. இப்படி உடஞ்சிட்டா?
தும்முது பாரு, மூஞ்சி ஆகணும்.
வீட்டை தூசியா வச்சிருந்தா தூமாம என்ன செய்யும்? அவரும் மனுஷன் தானே.
எனக்கு அந்த இது பிடிக்கவே இல்லை, அதை எடுத்து தூக்கி போடணும்.
யார் பிடிக்கல?
வீட்டு சைடுல அந்த யானை யானை.
யானையா? தொங்குதே இதுவா?
ஆ.
ஆ, தூக்கி போட்டுடலாம்.
Thank you.
கீழே எடுத்து போட்டுடலாம், பசங்க விளையாடட்டும். ஜல் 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 சவுண்ட் கேக்குதுல.
ஐயோ.
Take it, take it.
வேணும்ட்டே அதான் வச்சிருக்கேன்.
விளையாடுறதே குழந்தைங்களுக்கு தான் அது. அதுல இருக்க அந்த இது இருக்குல்ல சலங்கை, அதை மட்டும் ஏதாவது எடுத்து யூஸ் பண்ணணும். இருக்குமே கவர்ல இருந்ததே கருவேப்பிலை எங்க?
இத வைக்கிற மாதிரி
என்ன கேக்குற நீ? என்ன கேட்ட?
பாக்ஸ் பாக்ஸா வாங்கி இதை வச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நீட்டா இருக்கும். நீ எடுத்து தட்டி
பார்க்கலாம். ஏய் கீழே வா.
இது வேணாம்ல.
மேல போய் உட்காந்து கத்துறத பாரு. மாமா கொடுத்துரு வேட்டிய. இதையும் மாமாட்ட கொடுத்துரு, போத்தி படுத்துக்கிட்டோம்.
அங்க கொண்டு போய் பெரியம்மா வீட்டுல கொடுத்தா அவனுக்கு விரிச்சு படுத்துப்பானுங்க. விரிச்சு படுத்துட்டு அழுக்காரன்னு தூக்கி போட்டுருவாங்க. சரி இங்க வா, டாம் மேல போய் இவர் வந்துச்சு பாத்தியா? ஏய் ஏய் இங்க பாருடா. என்னம்மா தூக்கம் வருது போல இருக்கு இதுங்களுக்கு. இதே எப்படி உட்காந்துட்டு இருக்கு?
ஒரே நிமிஷம்.
இன்னொரு ரேஷன் சாரி இருந்ததே போன வருஷம் வாங்கினது, அதேங்க அதையும் சேர்த்து கொடுத்துருமா மாட்டேன். அதாம்மா சாரீஸ் எல்லாம் ஒரு பையில இருக்குன்னல, அந்த சாரி தான், இந்த பை தான் நான் ஓரம் அடிக்கிறதுக்காக எடுத்து வச்சேன் பாரு. நிறைய சாரி இருக்கும் அதுல, எல்லாம் ஓரம் அடிக்கணும். ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அடிக்கலாம். வாயாடி எப்படி பாக்குறா பாரு. வாயாடி அவங்களோட சேர்ந்து ப்ளே பண்ணுமா. ஐயோ பாவம் போல உட்காந்துருக்குமா டுபுக்கு டுபுக்குன்னு. வாயடிமா தூங்கலையா நீ? நைட் டியூட்டி பார்க்கணும்ல, இப்ப ஏன் தூங்காம உட்காந்துருக்க? நைட்லாம் ஊர் சுத்தணும் தானே. அடங்காதவள, வீடு அடங்காதவள. திட்டுவா போற இப்ப கிட்ட போனா. ஆ தூங்கல? உனக்கு என்ன? தூங்கல தூங்கல. டிஸ்டர்ப் பண்றாங்களா பசங்களா? மேல வராங்களா? ம் அச்சிடலாம் அச்சிடலாம். சரி சரிம்மா. யாரும்மா என்னம்மா சொன்னாங்க? பாட்டி மீன் போடலையா இன்னைக்கு? ம் மீன் போடலையா பாட்டி? கேட்டியா இல்லையா? போய் கேட்கலையா?